வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்டைலில் சாம்பார் சாதம் எப்படின்னு பார்க்கலாம். பச்சரிசி ஒரு சுட்டி, பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்து கழுவி குக்கரில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அளவாக உப்பு போட்டு ரெண்டு விசில் வந்தால் போது. இப்போ நம்ம அடுத்தது தாளிச்சுக்கலாம். அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பில், வரமிளகா, தக்காளி, உங்களுக்கு பிரியமான காய்கறி எல்லாம் போட்டுங்க. சாம்பார் தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு கிளறி விடுங்க. கிளறிட்டோனால அரை லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. நல்லா அந்த காய்கறி எல்லாம் வேகிட்டு அளவான உப்பு போட்டுங்க. வெந்த பின்னால் கொஞ்சமாக புளி ஊற்றிக்கிங்க. நம்ம குக்கர் விசில் இறங்குனதி இது வெந்ததெல்லாம் தூக்கி குக்கரில் ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. நல்லா கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கணும், அப்போ தான் சாம்பார் சாதம் நல்லாயிருக்கு. நெய் ஊற்றிக்கிங்க. நெய் ஊற்றிட்டு மல்லித்தழையை போட்டு இறக்கிடுங்க. சாம்பார் சாதம் ரெடி ஆயிரு. சாம்பார் பொடியோட லிங்க் இதில் ஆட் பண்ணி விட்றேன், நீங்கள் போய் பாருங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி.